ஹாய் மக்களே, இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கிச்சனை வந்து நின்றுருக்கிறேன். சமைக்கிறதுக்கு அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கி நான் எங்கள் ஊர் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் சனிக்கிழமை சந்தை, அதாவது பாப்பம்பட்டி, கோவை பாப்பம்பட்டி சனிக்கிழமை சந்தை. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ செலவாச்சுன்னு பார்க்கலாமா? அதுதான் இது ஒரு எப்படி சொல்கிறது, ஷாப்பிங் தான் இதுவுமே, ஓகேங்களா? பட் வெஜிடபிள் ஷாப்பிங், ஓகே. பார்க்கலாம் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் தெரியுறேன், நான் கிளியராக இருக்கேன் என்ற முகம். அவ்வளோதான் என்னோடய ஃபோன் கிளாரிட்டி. நான் நைட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். மணி கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என் ஃபோன், இதுக்கு மேலே என்னோடய ஃபோன் கிளாரிட்டி எல்லாம் இல்லை, இவ்வளோதான், ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் நம்ம ஏற்கனவே அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம், உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் அட்லீஸ்ட் வெஜிடபிள் வச்சாவது காட்டலாம்னு நினச்சேன். பட் அந்த டைமிங்கில் முடியலை. ஸோ அதனால் இன்றைக்கி இதை ஃபில் பண்ணுவோம், ஓகேங்களா? பட் இத்தனை நாள் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்குவேன். அதுக்குள்ளே இது வந்து வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வாழைப்பழம் 50 ரூபாய். இந்த பழம் வந்து எப்படியும் ஒரு 12 பீஸ் இருக்கும். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16 பழம் இருக்குது. 50 ரூபாய், சரிங்களா? ஒரு சீப். நெக்ஸ்ட் வந்து நான் என்னென்ன இந்த டைம் கொஞ்சம் திங்ஸ் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது வந்து 20 ரூபாய். பெரிய பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அது. அப்புறமா வந்து இதில் வந்து கொஞ்சம் நிறைய மல்லித்தழை இருக்குது, கொஞ்சம் ஆனால் வாடி இருக்குது. வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ரெகுலராக ஒரு அம்மாட்ட வாங்குவேன் அவங்கள்ட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. ஸோ அந்த குட்டி குட்டி புழுவெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை இதில், நல்லா இருந்துச்சு. ஸோ இது மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, 50 ரூபா, சரிங்களா? Then next வந்து இது என்னது? இது கொத்தவரங்காய், சாரி சி புடலங்காய், புடலங்காய் அப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி புடலங்காய் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. புடலங்காய் 20 ரூபாய். அப்புறமா கேரட், 3 பீஸ் கேரட் 30 ரூபா, சாரி இதுவும் 20 ரூபா தான், ஓகேங்களா? நான் மெயினாக இன்னைக்கு ஏன் தங்கம் வலிக்குதா? ஓ, என்ன பண்ணுறது? நீங்கள் நடக்காதீங்க தங்கம், போய் கீழே உட்காருங்க. எங்கள் வீட்டம்மணி இன்னைக்கு கீழே விழுந்து நல்லா 2 முட்டியும் அடி வாங்கி, அது ஒரு முட்டியில் நல்ல காயம் ரத்தம் வந்துட்டு இருக்குது, அழுதுட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் நடக்காதீங்க, போய் உட்காருங்க போங்க, அம்மா வந்துடுறேன். வீரத்தழும்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விழுந்து அடிபட்டுருச்சு. ஸோ மல்லித்தழை இது வந்து 10 ரூபாய், 10 ருபீஸ். அப்புறம் இதில் வந்து இஞ்சி, பச்சை மிளகாய், நீட்ட பச்சை மிளகாய் இருக்குது. ஒரு கூறு 20 ரூபா. நான் வந்து 3 கூறு, இஞ்சி 2 கூறு, பச்சை மிளகாய் ஒரு கூறு வாங்கிட்டு வந்திருக்கேன். மெயினாக வெங்காயம், நான் எப்பயுமே பெரிய சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன் அப்படின்னா எங்கள் ஆத்துக்காரர் வந்து சின்ன வெங்காயம் அவருக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் வந்து இந்த சைஸ் பெரிய வெங்காயத்துலேயே குட்டி சைஸ் இருக்கும்ல இந்த வெங்காயம். ஸோ இதுதான் ஸ்டார்டிங்லேருந்து அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணதுலேருந்து இந்த வெங்காயத்தில் தான் நான் எல்லா குழம்பும் வச்சிட்ருக்கிறேன். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் நாங்கள் எதுக்குமே யூஸ் பண்ணுறதே இல்லை. நடுவில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நாள். ஏதாவது நான்வெஜ் சமைக்கும் போது அரைச்சி ஊற்றி வச்சுருவேன். பட் இருந்தாலும் நம்ம எல்லா குழம்பையும் அரைச்சி ஊற்றி வச்சா டேஸ்ட் இருக்காதுல்ல. அதனால் நாங்கள் அந்த சின்ன வெங்காயத்தையே மறந்தாச்சு. இந்த வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இவ்வளோ தான். இன்றைக்கி வந்து நான் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் திங்ஸ் வந்து. ஏன் அப்படின்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஃபுல்லாகவே நல்லா வந்து வெஜிடபிள் நல்லா நிறைய சாப்பிட்டாச்சு. ஸோ நான்வெஜ் எதுவுமே சாப்பிடலை. அதனால் வந்து இந்த வாரம் வந்து சரி வெஜிடபிள் கம்மி பண்ணியாச்சு. கம்மி பண்ணிவிட்டு ஆல்ரெடி வீட்டிலேயே உருளைக்கிழங்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து வெஜிடபிள் வந்து கம்மி பண்ணியாச்சு. நிஜமாக சொல்கிறேன், முன்னாடி இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து வாங்கினது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையும் வாங்கி உள்ளார பேக் பண்ணிடுறது. என்ன காய் வாங்கினோன்னே நான் கழுவியெல்லாம் வைக்கிறது இல்லை. ஸோ வாங்கி அப்படியே பேக் பண்ணி எடுத்து வச்சுருவேன். சமைக்கும் போது தான் காய் கழுவி யூஸ் பண்ணிக்கிறது. ஏன்னா தெரியல, நம்ம லாக்டவுன் டைமில் எல்லா காயும் கழுவி கழுவி எடுத்து வச்சு பழகியாச்சு. அதனால் நடுவில் நானும் அப்படி தான் பண்ணேன். பட் என்னென்னா சீக்கிரமாக வெஜிடபிள் கெட்டு போயிடுது. ஸோ அதனால தான் இந்த பாக்ஸ் மெயினாக. 1 and 2 எல்லாமே நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரிட்ஜு எங்கள் ஃப்ரிட்ஜு கொஞ்சம் பெரிய ஃப்ரிட்ஜு தான். பட் இருந்தாலும் இது இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நீட்டாக கச கச கசன்னு இல்லாமல் நல்லா இருக்குது. இது மட்டும் வைக்க முடியலையே கையில். காலிஃப்ளவர்லாம் வந்து பிச்சு போட்டு வச்சிடலாம்.
கொஞ்சம் தண்ணி இருந்தா குடிச்சு.
நல்லா இருக்குல்ல பார்க்க நீட்டாக. நம்ம வாங்குற எந்த பொருளுமே மோசம் இல்லை, எல்லாம் ஓகே தான்.
குடி.
காலிஃப்ளவரை பிச்சு போட்டு வச்சிட்றேன்.
ம்.
ஸோ அப்படியே எல்லாத்தையும் பேக் நீட்டாக எடுத்து வச்சிட்டேன். நம்ம பாக்ஸில் எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த வாழைக்காய், வாழைப்பழம் இல்லை, வாழைக்காயாக தான் இருக்குது. பிச்சு போட்டு வச்சிட்டோம்னா இதுவும் நீட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் மட்டும் எடுத்து வைக்கல. வெங்காயம் வந்து 4 கிலோ 100 ரூபாய். இங்கே 4 கிலோ 100 ரூபா. தக்காளி வந்து 6 கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. தக்காளி ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ தக்காளி ரேட்லாம் கம்மி தான். அப்புறம் இன்றைக்கி நம்மளோட வெஜிடபிள்லாம் அவ்வளோதான்.
வெங்காயம்லாம் என்ன விலைம்மா?
ஸோ காயெல்லாம் நீட்டாக எடுத்து
கிலோலாம் வெங்காயம்லாம் ஒரு கிலோ வந்து
ஸோ நீட்டாக நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கின பாக்ஸ் நீட்டாக அழகாக எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. நான் வந்து இதில் வந்து காலிஃப்ளவர் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வந்து கவரில் வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா நாங்கள் சமைக்கிறதோட காலிஃப்ளவர் சில்லி போட்டு சாப்பிட்ருவோம். அதனால் வந்து எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் இதில் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன். இதில் வந்து காலிஃப்ளவரில் வந்து ஒரு ரைஸ் பண்ணுவேன், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது காலிஃப்ளவர் சாப்பாடு தானானே தெரியாது, நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணுறோம்ல, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி. ஸோ இதுவும் அதே ஸ்டைலில் பண்ணால் செம்மையாக இருக்கும். இந்த ரைஸ் பண்ணும்போது நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து அதை அப்டேட் பண்ணுறேன், எப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? எல்லாம் நீட்டாக பேக் பண்ணியாச்சு. மல்லித்தழை நான் 10 ரூபாய்க்கு வாங்கினது வந்து இதில் வந்து பேக் பண்ணிட்டேன். கொஞ்சம் வீடியோ வந்து கிளியராக இல்லை, அதுதான் பிரச்சனை இப்போ நமக்கு. ஸோ எல்லாம் பேக் பண்ணியாச்சு. வெங்காயம் மட்டும் நான் அப்படியே கட்டப்பையிலே வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வச்சுருப்போமா, அதனால வந்து அப்படியே எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் அழுகி போயிடும். நமக்கு இந்த பக்கம் ரேக் இருக்குது, இருந்தாலும் அப்படியே வச்சோம்னா அழுகி போயிடும். கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து அடுத்த வாரம் சந்தையில் வந்து வெங்காயம்லாம் வாங்க மாட்டோம். அதுக்காக நம்ம எப்போவுமே வாங்கினா மொத்தமாக வெங்காயம் மட்டும் வாங்கிக்கிறது. 4 கிலோ 100 ரூபான்னா அப்படியே வாங்கிட்டு வந்துக்கிறது 100 ரூபாய்க்கு. ஸோ ஓகே, அவ்வளோதான் வீடியோ. மற்றபடி பெருசாக எந்த வீடியோவும் இல்லை இன்னைக்கு. So Sunday special my kitchen storage fridge storage box வளரணும். Fridge storage box எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். ஹாய், நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே இன்னொரு ரேக் இருக்குது. பட் இங்கே தான் நான் எப்பவுமே வெஜிடபிளாக வைப்பேன். பட் இதில் மாவு அரைச்சி வச்சிருக்கனால அங்கே வைக்க முடியல காய். அதுக்காக தான் மெயினாக வாங்கினேன். இது பாருங்களேன், நீட்டாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இடம் வேணால் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். எப்படி நீட்டாக இருக்கா பார்க்க? ஓகே, அவ்வளோதான். என்ன வெஜிடபிள் வேணுமோ அப்படியே ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்புறம் தக்காளிக்கு வந்து இங்கே ஒரு ட்ரே வச்சுருக்கிறேன். ஸோ நீட்டாக இருக்கா பார்க்குறதுக்கு? ஸோ இவ்வளோதான். ஃப்ரிட்ஜ் டூரெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் இந்த பாக்ஸ் நீட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. டாடா, பாய், ஹாப்பி சண்டே.